ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபிஷ் வாங்கினேன். ஊலா ஃபிஷ்ஷும் முரல் ஃபிஷ்ஷும். ஊலா ஃபிஷ் வந்து 1 kg, முரல் ஃபிஷ் ஹாஃப் கேஜி. பாருங்கள், ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வாங்கியாச்சு. நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு ஊலா ஃபிஷ்ஷு முரல் ஃபிஷ்ஷை வந்து குழம்பு வச்சுருவோம். இப்போ ஒரு கடாயில் ஆயில் விட்டுங்க. 4 ஸ்பூனு நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், பச்சை மிளகா போட்டு வதக்கிடுங்க. இப்போ குழம்புக்கு அரைக்கிறதுக்கு 2 தக்காளி, 2 வெங்காயம், பச்சை மிளகா, சோம்பு, கருவேப்பிலை, மிளகு, சீரகம், மிளகாத்தூள், புளிக்குழம்பு தூள் எல்லாம் போட்டு அரைச்சிருங்க. பூடு இருந்தால் 3 பூடு போட்டு அரைச்சிருங்க. தேங்காய் ஒரு கப்பு போட்டுக்கோங்க. இவ்வளோயும் அரைச்சி புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸை விட பெரிய சைஸு, கொஞ்சம் கூடுதலாகவே புளி போடுங்க. அப்போ தான் ஃபிஷ் குழம்பு நல்லாயிருக்கும். வச்சு கொதிக்க விட்டு ஃபிஷ்ஷை போட்டுருங்க, இறக்கிருங்க. இப்போ பிளேட்டில் வச்சாச்சு. சாதம், வாழைக்காய் ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் வச்சாச்சு. நீங்களும் இதே அளவோடு செஞ்சு சாப்பிடுங்க.